ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதை பற்றி பார்த்து வருகிறோம். நேற்று கூட பார்த்தோம், ஆத்திம் அந்த மரக்கிளையில் ஏற வேண்டும். அதற்காக அந்த பெரியவர் சொன்னார், ஏன் உன் துன்பக்குழியை நீயே வெட்டி கொள்ள துணிந்து விட்ட அப்படின்ட்டு கேட்டார். ஆமாம், நோக்கமும் சரி கொள்கையின்றி மனிதன் வாழ் வாழவே முடியாது. கிடைத்திற்கரிய ஒரு பொருளை அடைவதாயிருந்தால் அதற்காக தன் வாழ்நாளையே ஏன் தத்தம் செய்யக்கூடாது? துன்பத்தை கண்டு அஞ்சினால் இன்பத்தினுடைய எல்லை அடைய முடியுமா அப்படின்று ஆத்திம் கேள்வி கேட்டார். நாம் என்றைக்கு மானிடரா ஜனித்தோமோ அன்றே நம்முடைய தலையில் இன்னது இன்னபடி நடக்கும் என்று எழுதிவிட்டான் ஆண்டவன் அப்படின்னு நாம் தொடர்ச்சியா பார்த்தோம், நேற்று பார்த்தோம். அப்படி இருக்க வரப்போகக்கூடிய துன்பத்திற்காக கைமேல் கிடைக்கக்கூடிய இன்பத்தை வேண்டாம் என்று உதாசீனப்படுத்துவது அது விவேகமாகுமா என்றார் ஆத்திம். சரி, அவர் பேச்சிலே கண்டிப்பும் உறுதியும் தொனிப்பதை கண்ட முதியவர் என்ன நினைத்து கொண்டாரோ, எங்கோ அவசரமாக செல்ல வேண்டியவரை போல பதைப்பதைப்பதத்தோடு ஆத்திமை நோக்கி, போகட்டும், இப்பொழுது உனக்கு என்ன வேண்டும்? இந்த மரத்தின் மீது ஏறியாக வேண்டுமே, அவ்வளவுதானே என்று சொன்னபடி தன்னுடைய கைத்தடியினால் அந்த மரத்தை ஓங்கி அடித்து விட்டார். இந்தா, இப்போது உன் இஷ்டப்படியே என்ன செய்யணும், இந்த மரத்தின் மேல் ஏறிக்கொள் என்று கூறிவிட்டு மின்னலை போல மறைந்து விட்டார் அந்த முதியவர். ஆத்திம் அந்த மரத்தின் மீது ஏறி உச்சி கிளையை எட்டினார். நேற்று கூட சொன்னேன் இல்லையா, அந்த ஜெரின் போஷ் அந்த இருந்த இடத்துக்கே வந்து விட்டார். ஆனால் அடுத்த அடி எடுத்து வைப்பதற்குள் என்ன ஆச்சரியம், அவருடைய தலையும் அந்த மரக்கிளையிலேயே தொங்கி கொண்டே இருந்தது. தலையிலிருந்து பிரிந்த அவரது உடல் அடுத்த கணமே அந்த ஏரியில் விழுந்து விட்டது. தொங்கும் தலைகள் ஒன்றாக ஆத்திமினுடைய தலை அந்த மரத்தின் கிளையில் ஒன்று தொங்கியே கொண்டு விட்டது. இப்ப ஆத்திமுடைய தலை தொங்கிக் கொண்டிருக்கிறது. சிறிது நேரத்திற்கெல்லாம் பொழுது சாய்ந்தது, இரவு வந்து விட்டது. அடுத்து ஒவ்வொரு தலையாக பொத்து பொத்து என்று ஏரியில் விழத் தொடங்கியது. அதோடு ஆத்திமுடைய தலையும் என்னாச்சு, தண்ணீரில் தொப்பு என்று விழுந்தது. ஏரியில் விழுந்த பின் ஆத்தி ஆத்திம் எல்லாரும் சரி, எல்லோரும் சுய உருவை பெற்று விட்டார்கள். பிறகு என்ன ஆகிறது? வழக்கம் போல ஆடலும் சரி பாடலும் சரி களியாட்டம் எல்லாம் ஆரம்பமாகிவிட்டது. ஆனால் ஆத்தி மட்டும் அதில் எதுவும் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கியே நின்று கொண்டிருந்தார்.
நள்ளிரவு வந்தது. வழக்கம் போல விருந்து ஆரம்பமாயிற்று. பிறகு ரத்தின கம்பளம் விரிக்கப்பட்டது. தின்பண்டங்களும் பரிமாறப்பட்டன. எல்லோரும் அமர்ந்தார்கள். ஆனால் ஆத்திம் அதிலும் கலந்து கொள்ளவில்லை. கவ கவனிப்பாரற்று நின்று கொண்டிருந்தார் ஆத்திம். அப்பொழுது அவருடைய நிலையே மாறி போயிருந்தது. தாம் யார், எங்கு வந்திருக்கிறோம், எதற்காக இப்படி தன்னந்தனியாக நிற்கிறோம் என்பதையெல்லாம் அப்போது அவரால் உணரவே முடியவில்லை. இந்த நிலையில் பரிதாபத்திற்குரியவராக நின்று கொண்டிருக்கக்கூடிய ஆத்திமை ஜிரின் பார்த்து விட்டாலோ என்னவோ, தன்னுடைய தாதியை அழைத்து அவருக்கு விருந்து பரிமாற சொன்னாள். அதன்படி அவருக்கு பரிமாறப்பட்டது. விருந்து முடிந்தது. பழையபடி ஆடலும் சரி பாடலும் சரி களியாட்டம் திரும்பவும் தொடங்கியது. பொழுது விடிய சமயம் ஆடல் பாடல் எல்லாம் ஓய்ந்து விட்டது. எல்லோரும் உருவத்தை இழந்தார்கள். பிறகு என்ன ஆச்சு? அவருடைய தலைகள் முன்பு போலவே மரக்கிளையில் தொத்தி கொண்டு தொங்கலாகி விட்டது. ஆத்திம் தலை என்னாச்சு? முன்பு போலவே கிளையில் தொங்கிக் கொண்டே இருந்தது. இப்படியாக பல நாட்கள் கழிந்தே விட்டது. இத்தகைய பேராபத்தில் ஆத்திம் சிக்கி கொண்டு விட்டது ஆண்டவனுக்கு பொறுக்கவில்லை. முன்பு தோன்றி உபகாரம் செய்த மறைந்த அந்த பீர் தர்வேஷ் மறுபடியும் பிரசன்னமாகி தன்னுடைய கைத்தடியை ஆத்திமுடைய தலையில் வைத்தார். உடனே அந்த தலை கிளையிலிருந்து கீழே விழுந்தது. அடுத்ததாக அந்த தடியினுடைய உதவியை கொண்டு ஏரியில் மூழ்கி கிடந்த ஆத்திமுடைய உடலை என்ன செய்தாரு? வெளியே எடுத்து அந்த உடலுடன் தலையை பொருத்தி மந்திரம் ஓதினார். மறுகணமே என்னாச்சு? ஆத்திம் பழையபடி வாலிபராக புத்துயிர் பெற்று கண் விழித்தார். எதிரே புன்முறுவலோடு நிற்கக்கூடிய அந்த பீர் மகானுடைய காலில் விழுந்து அவருடைய இரு கால்களை இறுக்கி பிடித்து கொண்டார். தனக்கு அவர் விமோசனம் அளித்தார் என்பதற்காக அல்ல, அதாவது தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய எண்ணத்தோடு என்னுடைய மன வேதனை அறிந்தும் மாற்றம் தேடித்தர நீங்கள் மறுக்கின்றீர்களே, நீங்கள் மனம் வைத்தால் நிச்சயம் என்னுடைய எண்ணம் ஈடேறும், எனக்கு நீங்கள் உதவி செய்வதாக நீங்கள் வாக்களிக்கும் வரை உங்கள் திருப்பாதங்களை நான் விடப்போவதில்லை என்று பிடிவாதம் பிடித்தார் ஆத்திம். ஆத்திமிற்கு மனமாற்றம் ஏற்பட ஏற்படாததை கண்ட அந்த பெரிய அந்த பெரியவர், அந்த மாயா ஜலத்திலே உன் மனம் லயித்து போய்விட்டது, இனி நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கப் போவதில்லை, இதுபோல என்னுடைய உபதேசங்கள் உன் காதில் ஏறவும் ஏறாது, மீள முடியாத துன்பத்தை அடைந்தும் கூட உன்னுடைய மனம் மாறிய மாறியதாக தெரியவில்லையே என மனம் நொந்தார் இந்த பெரியவர்.
மனம் மாறுவதா? மங்கையினுடைய மதிமுகம் என் இதய வானத்திலே அழகு பவனி வரும்பொழுது என் மனம் எங்கு போகும்? எப்படி மாறும்? ஆண்டவனுடைய பெயரால் தங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். மனம் உவந்து எனக்கு உதவுங்கள். தங்கள் உதவி மட்டும் கிடைத்து விட்டால் நிச்சயம் என்னுடைய ஆசை நிறைவேறும். தாங்கள் உதவியளிக்க மறுத்தால் இதோ இந்த மரத்திலே என் உயிர் போக்கிக் கொள்வேன் அப்படி என்று அந்த பெரியவரிடம் சொன்னார். நான் விரும்பிய பெண்ணொருத்திக்காக என் உயிரே போவதா இருந்தாலும் அதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் என்று கூறி பொலபொலவென்று கண்ணீர் சொரிந்தார் ஆத்திம். உன் விருப்பம் நிறைவேற வேண்டுமானால் முதலில் அந்த மந்திரவாதியை தீர்த்து கட்ட வேண்டும். அவன் உயிருள்ள வரை இந்த மந்திர ஜாலங்களிலிருந்து நீ தப்ப முடியாது. அவனை முடித்து கட்ட உன்னால் முடியுமா? முடியும், தாங்கள் மனம் வைத்தால் அப்படின்று ஆத்திம் சொன்னார். அப்படியானால் நான் சொல்வதை போல நீ கேட்டே ஆக வேண்டும், ஆணையிடுங்கள் என்று கெஞ்சியபடி முதியவனுடைய கால்களை கெட்டியாக பற்றி கொண்டார் ஆத்திம். சரி, எழுந்திரு என்று அவரை எழுப்பி நிறுத்திய அந்த பீர் மகான், நான் ஒரு மந்திரம் சொல்லி தருகிறேன், அதை நீ உச்சாரணம் செய்கிற முறையை நீ தெரிந்து கொள்ள சில நோன்புகளை கடைபிடித்து ஆக வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? தினமும் தண்ணீரில் நின்று நான் சொல்லித்தரக்கூடிய மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். பச்சை தண்ணீர் கூட அருந்தாமல் பட்டினி கிடந்து நோன்பை நீ முடிக்க வேண்டும். அதாவது பொய், பொறாமை உணர்ச்சி, காம விகாரம் யாவும் உன் மனதிலிருந்து அகற்றப்பட வேண்டும். இவ்வளவு அனுஷ்டானங்களை நீ கடைபிடித்து இந்த மந்திரத்தை நீ ஜெயித்தால் அந்த மந்திரவாதி என்ன, மந்திரவாதிக்கு மந்திரவாதி வந்தாலும் உன்னை எதிர்க்க முடியாது. அவனுடைய மந்திர சக்தி அனைத்து இந்த பரிசுத்தமான மந்திரத்தால் மாண்டு போய்விடும் என்று உபசரித்து விட்டு ஆத்திம் காதிலே அவர் ஏதோ ரகசியமாக சொன்னார். அதனால்தான் பாபா சொல்வாரு, உங்களுடைய மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் கூட வரக்கூடாது, அவ்வளவு தூய்மையாக இருக்க வேண்டும் அப்படின்ற உள்ளுணர்வு கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்வாரு. அப்போ அந்த பீர் மகன் கூறியவற்றை கேட்டுக்கொண்ட ஆத்திம் அங்கிருந்து கிளம்ப மிகவும் துரிதப்பட்டார். அவருடைய படபடப்பை புரிந்து கொண்ட மகான் தன்னுடைய கைத்தடியை நீட்டி இதை பிடித்து கொண்டு கண்ணை மூடிக்கொள் என்று கட்டளையிட்டார். அதன்படியே ஆத்திம் தன்னுடைய கண்ணை மூடிக்கொண்டு அந்த தடியினுடைய ஒரு நுனியை பிடித்து கொண்டார். காற்றிலே மிதப்பதைப் போல ஒரு உணர்ச்சி. அரை நொடியிலே ஒரு இடத்தை அடைந்தார். கண்ணை திறந்து பார்த்தபொழுது முதியவரை காணவில்லை. அவர் கண்ணெதிரே ஒரு உயரமான மலை வானளவில் நின்றுக்கு நின்றிருப்பதை கண்டார்.
மலர் குவியல்களோ எண்ணும் எண்ணும்படியாக அந்த மலை முழுவதும் ஒரே மலர்களாக காட்சி அளித்தது. அந்த மலையில்தான் மந்திரவாதியினுடைய ஜாகை இருக்க வேண்டும் என்று ஆத்திம் யூகித்து கொண்டார். ஆகவே அந்த மலையை நோக்கி சென்றார். பார்ப்போம், அந்த மலையடிவாரத்தை அடைந்து என்ன செய்ய போகிறார்? அந்த மந்திரவாதியை கண்டுபிடித்தாரா? அந்த பெரியவர் சொன்னது உண்மையா அப்படின்று நாளைக்கு நாம் பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதை பற்றி பார்த்து வருகிறோம். நேற்று கூட பார்த்தோம், ஆத்திம் அந்த மரக்கிளையில் ஏற வேண்டும். அதற்காக அந்த பெரியவர் சொன்னார், ஏன் உன் துன்பக்குழியை நீயே வெட்டி கொள்ள துணிந்து விட்டாய் அப்படின்ட்டு கேட்டார். ஆமாம், நோக்கமும் சரி கொள்கையின்றி மனிதன் வாழ் வாழவே முடியாது. கிடைத்திற்கரிய ஒரு பொருளை அடைவதாயிருந்தால் அதற்காக தன் வாழ்நாளையே ஏன் தத்தம் செய்யக்கூடாது? துன்பத்தை கண்டு அஞ்சினால் இன்பத்தினுடைய எல்லை அடைய முடியுமா அப்படின்று ஆத்திம் கேள்வி கேட்டார். நாம் என்றைக்கு மானிடரா ஜனித்தோமோ அன்றே நம்முடைய தலையில் இன்னது இன்னபடி நடக்கும் என்று எழுதிவிட்டான் ஆண்டவன் அப்படின்னு நாம் தொடர்ச்சியா பார்த்தோம், நேற்று பார்த்தோம். அப்படி இருக்க வரப்போகக்கூடிய துன்பத்திற்காக கைமேல் கிடைக்கக்கூடிய இன்பத்தை வேண்டாம் என்று உதாசீனப்படுத்துவது அது விவேகமாகுமா என்றார் ஆத்திம். சரி, அவர் பேச்சிலே கண்டிப்பும் உறுதியும் தொனிப்பதை கண்ட முதியவர் என்ன நினைத்து கொண்டாரோ, எங்கோ அவசரமாக செல்ல வேண்டியவரை போல பதைப்பதை பதத்தோடு.